ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாட்களிலும் நம்முடைய வாழ்க்கையில அநேக தேவைகள் காணப்படுகிறது. இந்த நாட்களில் தேவைகள் சந்திக்கப்படவில்லையே என்று சொல்லி சில காரியங்களிலே நாம் முறுமுறுக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஏன் தான் ஆண்டவர் இப்படி இருக்கிறாரோ, என்னுடைய வாழ்க்கையில மட்டும் காரியத்தை செய்யவில்லையே, நான் சரியாய் ஜெபித்து கொண்டு இருக்கிறேனே, ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில ஏன் இந்த காரியம் நடக்கிற, ஏன் தேவைகள் சந்திக்கப்படலைன்னு சொல்லி நம்ம முறுமுறுக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாக, உங்களுடைய தேவைகள் என்ன என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறபடியினால உங்களுடைய தேவைகளை தேவையான நேரத்தில் அவர் சந்திக்க போகிறார். சந்திக்க வேண்டிய இடத்துல உங்க தேவைகள் சந்திக்கப்படும். வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இஸ்ரவேல் புத்திரரின் முறுமுறுப்புகளை கேட்டிருக்கிறேன். நீர் அவர்களோடு பேசி, நீங்கள் சாயங்காலத்தில் இறைச்சியை புசித்து விடியற்காலத்திலே அப்பத்தினால் திருப்தியாக்கி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்கிறார். இங்க பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்கிறதை ஆண்டவர் கேட்கிறார். அவர்கள் அப்பத்திற்காகவும் இறைச்சிக்காகவும் அவர்கள் அங்கு முறுமுறுக்கிறதை பார்க்கிறோம். அப்ப அவர்களுடைய முறுமுறுப்பை நான் கேட்டிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்க என்னென்ன காரியத்திலெல்லாம் முறுமுறுத்து கொண்டு இருக்கீங்களோ, என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்க செய்யவே இல்லையே, ஆண்டவர் ஏன் இன்றைய வாழ்க்கையில மௌனமாய் இருக்கிறார் என்று சொல்லி முறுமுறுக்கிறீர்களோ, அந்த காரியத்தை எல்லாம் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார், அவர் கேட்டு கொண்டு இருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில அவர் கேட்கிறபடியினாலே உங்களுடைய என்னென்ன நேரத்துல என்ன தேவைகள் சந்திக்கப்படணுமோ அந்த தேவைகள் உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்கப்பட போகிறது. அந்த தேவைகளை அவர் சந்திக்க போகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய முறுமுறுப்பை கேட்டு அப்பத்தையும் இறைச்சியும் அவர் உடனடியாய் கொடுத்தது போல, இன்றைக்கு உன்னுடைய என்ன தேவையில நீ காத்திருக்கிறாயோ அந்த தேவைகள் உடனடியாக சந்திக்கப்பட போகிறது. அந்த தேவையிலே தேவனுடைய மகிமை வெளிப்படும்படியான காரியத்தை அவர் செயல்படுத்த போகிறார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக செய்தவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அவர் செய்து உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனையும் துதிக்கிற சூத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்திலே உம்முடைய சமூகத்துல கேட்டு இருக்கிறார்களோ, அந்த காரியங்கள் நடைபெறவில்லை என்று சொல்லி முறுமுறுத்து கொண்டு இருக்கிறார்களோ, அந்த காரியத்தை எல்லாம் நீர் சீக்கிரமாய் நிறைவேற்றி முடிக்க போறதற்காக நன்றி செலுத்துற ஆண்டவரே. உடனடியாக சந்திக்கப்பட போறதற்காக, உடனடியாக அவருடைய தேவைகள் மேல் நீர் அசைவாட போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, கேட்ட மாத்திரத்திலே அவர்களுக்கு கொடுத்தது போல இன்றைக்கு ஆண்டவர் உடைய பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருக்கிற காரியத்திலே நீ உடனடியாக அவருடைய தேவைகளை சந்தித்து நீர் ஆளுகை செய்து நடத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இந்த நாள்ல உன் உன் போக்கையும் வரத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பார் சொன்ன வார்த்தையின்படி இவருடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.